வணக்கம், nerupputhamizhan. இந்த cvoter நடத்தியிருக்கக்கூடிய கருத்து கணிப்பை டேய் அந்த போகும்போது அந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போங்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. இப்போ இதில் ஒரு நியூ பிளேயராக தமிழக வெற்றி கழகம் களமிறங்கியிருக்கு. அவங்கள பற்றி இதர பட்டியலில் போட்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே எட்டு புள்ளி மூன்று சதவீதம் வாக்குகளோடு இருக்கு. அவங்களும் இதர பட்டியலில் போட்டிருக்கிறான். அப்போ மற்ற கட்சிகள் எல்லாம் இதர பட்டியலில் போயிடுச்சு. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான், அந்த கூட்டணிகளுக்கு மட்டும்தான் இதில் வந்து இடம்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சதுனால இப்போ பதினெட்டு பத்தொன்பது சதவீதத்துல இருந்து முப்பத்தி ஏழு சதவீதமா ஆயிடுச்சான். இது எவ்வளவு பெரிய வந்து மோசடி தெரியுமா? இது இதை விட ஒரு ஒரு அதாவது ஒரு முழு அண்டாவை சோத்துக்களை மறைச்ச கதையா இருக்குது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா? இதை எவனாவது ஏத்துப்பானாங்க? இதை ஒரு பையனும் ஏத்துக்க மாட்டான். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பாதிப்பு எல்லா கட்சிகளுக்குமே இருக்கு. இப்ப தமிழக வெற்றி கழகம் அதிமுகவை துவம்சம் பண்ணி அதிமுகவை காலி பண்ணி தான் அடுத்த இடத்துக்கு போக போகுது. இதுதான் வந்து நான் சொல்றேன். சி ஓட்டருக்கு அமெரிக்காவில இருந்து நீ cvoter ஒன்று நொட்ட வேண்டாம், நீ நொட்டுன்னு நொட்டு சரியில்லைன்னு நான் சொல்றேன். அதிமுகவை பின்னுக்கு தள்ளி தமிழக வெற்றி கழகம் முன்னாடி போக போகுது. இதுதான் தேர்தல். டிவிகேவுக்கும் dmk வுக்கும் தான் போட்டிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாம இதுல அதிமுகவினுடைய ஓட்டை நாம் தமிழர் கட்சியும் வந்து இதுல வந்து சம்பவம் பண்ணும். இப்ப நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவினுடைய ஓட்டை எடுக்கும், தமிழக வெற்றி கழகமும் எடுக்கும். இப்ப எல்லாருமே உப்புக்கு சப்பானி மாதிரி அதிமுகவை தான் அடிப்பானுங்க. ஏன் அப்படின்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி அப்படிங்கிற ஒரு பெரிய பாதிப்பும், ஏற்கனவே பத்து தோல்வி பழனிசாமியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் தொடர்ந்து தொடர் தோல்விகளை சந்திக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதனால இந்த சி ஓட்டரினுடைய இந்த வாக்கு கணிப்பு அப்படிங்கிறது அவங்க வந்து குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுங்கிறது தான்.